محمد خلق عظيم، وبحبه من لا يهيم، والله جل جلاله صلى عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு சாரார் சுவனத்திற்குள் நுழைய மாட்டார்கள் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். நஊது பில்லாஹி மின்ஹா. அந்த இரு சாரார்கள் யார் என்று பார்த்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத கத்தான், அதாவது கோல் சொல்பவன் சுவனத்திற்குள் நுழைய மாட்டான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தவர்களை பார்த்து இவன் அவ்வாறு இருக்கின்றான், இவன் இவ்வாறு இருக்கின்றான் என்று கோல் சொல்வது, மற்றவரிடத்திலே அவனுடைய குறையை கூறி காட்டுவது, அவனை விட இவனை தாழ்த்தி பேசுவது, இவனை விட அவனை புகழ்ந்து பேசுவது என்று எவர்களெல்லாம் கோல் பேசி திறந்தார்களோ அவர்கள் சுவனத்தை அல்லாஹு தாலா ஹராமாக ஆக்கி விடுகின்றான். நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் அதை விட்டு நம்மை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது நபர், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்தி, குடும்பத்தை துண்டித்து வாழ்பவன் சுவனத்திற்குள் நுழைய மாட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று குடும்பங்களிலே எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ குழப்பங்கள், இதையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய முறையிலே கழிக்கச் சொன்னார்கள். எவர்களெல்லாம் குடும்பத்தை துண்டித்து வாழ்கிறார்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்தானது சுவனத்திற்குள் நுழைய மாட்டார்கள் என்பதாக சொன்னார்கள் குடும்பத்தை துண்டித்து வாழ்பவர்கள். எனவே அனைத்து குடும்பத்தினர்களையும் அனுசரித்து அரவணைத்து வாழ்ந்தால் சுவனத்திற்கு தகுதியானவர்களாக ஆகவும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆக இந்த இரு சாரார்களை விட்டு நம்மை காப்பானாக என்று துவா செய்தவனாக முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.